புதிய கட்சிக்கு பெயர் வைத்த ஓபிஎஸ் கதரும் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு நபராக வலம் வந்தவர் தான் நமது ஓபிஎஸ். ஆனால் இன்று ஓபிஎஸ் அவர்கள் சூழ்ச்சி வலையால் வீழ்த்தப்பட்டு, அவர் இருந்தால் நம்மளுக்கு பதவிகள் என்பது கிடைக்காது, அவர் இருந்தால் நாம் மற்ற சந்திக்க முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி ஓபிஎஸ் சூழ்ச்சியால் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படி வெளியே போன பின்பு, அதாவது வெளியேற்றப்பட்ட பின்பு அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதிமுகவில் நல்லவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், சுயநலவாதிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்ட போராட்டம் முதற்கொண்டு ஏகப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே கொஞ்சம் வெற்றி நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு காலதாமதமாக இருந்து கொண்டு அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தார் ஓபிஎஸ். ஆனால் தற்போது அந்த நம்பிக்கையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஓபிஎஸ் வெளியே போனதுக்கு பின்பு நடந்த அனைத்து தேர்தல்களிலுமே அதிமுக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தோல்வி அப்படிங்கிறத விட ஒவ்வொரு தேர்தலுக்குமே வாக்கு சதவீதம் என்பது குறைந்து கொண்டே போகிறது. ஒரு காலத்திலே ராணுவ கட்டுப்பாடு இருந்த கட்சி தற்போது மற்ற கட்சிகளை தேடி ஒரு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது கூட உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற நிலைப்பாடு ஒரு செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் தற்போது புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்திருப்பதாகவும் அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா நமது தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்யக்கூடிய வேலையில் இறங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளிவந்துருந்துச்சு. அந்த கட்சிக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எம்ஜிஆர் அதிமுக அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்த பின்பு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஓபிஎஸ் சார்பாக புதிய கட்சி, புதிய சின்னம், அதே போல கட்சிக்கு பெயர் அனைத்துமே வெளியிடப்படும் அப்படிங்கிற செய்திகள் ஓபிஎஸ் தரப்பின் மூலமாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.